ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ வந்து என்ன அப்படின்னா, எங்கள் மாமியார் இறந்து கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு. இவங்க தாங்க எங்கள் மாமியார். இவங்க இறந்து 3 வருஷம் ஆச்சு. இவங்களை வந்து நான் 3 வருஷத்துல 2 வருஷம் நான் வந்து நல்லா கும்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு வருஷம் கும்பிடல, ஏன்னா வந்து தம்பி வயிற்றுல இருந்தாங்கிறதுனால என்னால் கும்பிட முடியல. பட் 2 வருஷமா வந்து என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வச்சு நான் கும்பிட்றேன். இவங்களை வந்து நான் கும்பிட்றதுக்கு ஒரு பிக்கஸ்ட் ரீசன் இருக்குங்க. என்ன அப்படின்னா, என் வீட்டுக்காரோட அம்மா கும்பிட்டு ஆகணும் அப்படின்னு ஒரு காரணம் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரோட அம்மாவா இருந்தாலும் வந்து நானா தாங்க ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணேன், நானா தான் வந்து இவங்களுக்கு எல்லாமே பூல இருந்து எல்லாமே நானா தான் செய்கிறேன். என் வீட்டுக்காரோ யாருமே வந்து மூத்தவங்களோ யாருமே என்கிட்ட சொல்லலை, நானா தான் எல்லாமே பண்றேன். நான் கும்பிட்றதுக்கு பிக்கஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னா, எனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷமா வந்து குழந்தை இல்லைங்க. 3 வருஷம் குழந்தை இல்லைன்னா ஒரு மாமியார் ஒரு மருமகள்கிட்ட என்னென்ன எதிர்பார்ப்பா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பட் நான் வந்து அப்ப நான் ஐயுஐ பண்ணிக்கிறேன், ஐவிஎஃப் பண்ணிக்கிறேன், அப்படி இப்படிலாம் நான் வந்து எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அந்த டைம்ல வந்து குழந்தை குழந்தைன்னு ரொம்ப இது பண்ணேன். பட் இவங்க வந்து அந்த அளவுக்கு இல்லை உனக்கு கொடுக்கும். ஆனா வந்து அவங்க பண்ண எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா, நாட்டு மருந்தா வந்து கொடுக்கறதுக்கு எங்கேயாவது கேட்குற இடத்துல எல்லாம் இந்த குடிச்சா அந்த குழந்தை நிற்கும் அப்படின்னா அதை வா வா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாயில ஊத்தி விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. அது எனக்கு பிடிக்காது. பட் ஆனா வந்து அதையும் தாண்டி தம் பையனுக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கோயிலா போய் முட்டி போட்டு முந்தானி ஏந்தி பிச்சையை கொடு பிச்சையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கெஞ்சுவாங்கங்க சாமியை. அது ஒண்ணு. இன்னொன்னு, அவங்க இறக்குற வரைக்குமே நான் வந்து அவங்க பேர் சொல்லிதான் கூப்பிடுவேன். அத்தைங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 1.5 வருஷம் கூப்பிட்டேனே வைங்களேன். அடுத்து நான் வந்து காசியம்மான்னு பேர் சொல்லி தான் கூப்பிடுவேன். ஆனா வந்து ஒரு நாள் கூட ஏன் என்னைய பேர் சொல்லி கூப்பிடுற அப்படின்லாம் கேட்டது கிடையாது. கூப்பிட்டு போ அப்படின்வாங்க. அது வந்து எனக்கு இது இன்னொரு பெரிய ரீசன் வந்து, நான் அவங்க வந்து இறக்குற வரைக்குமே அவங்க பையனுக்கு குழந்தை வேணுங்கிறத மட்டும்தான் வேண்டாங்க. இன்னொன்னு, அவங்க குழந்தை வந்து வேணும்னு சொல்லி நான் மாசம் ஆயிட்டேன். மாசமாகி அவங்க வந்து எனக்கு பேரன் வேணும் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு நினைச்சாங்க. பட் ஆனா கடவுள் கொடுக்கறதானே கொடுப்பாங்க, பேத்தி தான் கொடுத்தாங்க. ஆனாலும் வந்து ஐயோ இதெல்லாம் வேணாம் அப்படின்ற அந்த அளவுலாம் சொல்லலை. ஏன்னா நம்ம கொடுக்கறதே பெருசுங்கிறதுனால பேத்தியை வந்து ரொம்ப அன்பா வந்து வரவேற்றாங்க. வரவேற்று ஒரு பாப்பா பிறந்து 6 மாசத்துல வந்து இவங்க இறந்துட்டாங்க. அவ எப்படி இருப்பா அப்படிங்கறத பார்த்தாங்க. பார்த்துட்டு தம் கடைசி மையனுக்கு குழந்தை இருக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷத்தோட இறந்துட்டாங்க. பட் இன்னொரு வருத்தம் என்ன அப்படின்னா, அவங்க இறந்த ஒரு வருஷம் சாமி கும்பிட போகும்போது நான் நெக்ஸ்ட் வந்து நான் தம்பிக்கு வந்து நான் கன்சீவ் ஆனேன். அது பேரன் பிறந்திருக்கான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க வந்து எங்க 2 குழந்தையுமே வந்து தூக்கலை, கொஞ்சலை, எதுவும் பண்ணலை. அது பண்ணாமலே வந்து அவங்க வந்து இறந்துட்டாங்க. அது வந்து அந்த ஒரு வருத்தம் அவங்களுக்கு மட்டும் இருக்குமான்னு தெரியாது. பட் எனக்கு இருக்கு. என் குழந்தைங்களை தூக்கலை, என் குழந்தைங்களை கொஞ்சலை அப்படிங்கிறது வந்து எனக்கு அந்த வருத்தம் இருக்கு. அவங்க வந்து எதிர்பார்த்த ஒவ்வொரு கோயிலா வேணும்னா 2 செல்வங்க என்கிட்ட இருக்கு. பட் அது அவங்களுக்கு தெரியாம இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கஷ்டமும் இருக்கு. அதனால மட்டும்தான் மெயினா அவங்கள வந்து நான் வீட்டுல வந்து போட்டோ ஃப்ரேம் பண்ணி, அவங்க சுமங்கலிங்கிறதுனால நான் மத்த பூ வைக்க மாட்டேன்.
மல்லிகைப்பூ முதல்ல அந்த மாதிரி ஏதாவது கிடைச்சா அதை மட்டும் தான் வைப்பேன். இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் நான் கும்பிடணும்னு நினைக்கும் போது எந்த பூவுமே கிடைக்கல. பக்கத்துல மல்லிகைப்பூ கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை மட்டும் வச்சேன். பட் இந்த வாட்டி என் மாமியாவே கொஞ்சம் பூவால சிரிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, பூவால நிறைஞ்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லபடியா கும்பிட்டாங்க. நல்லபடியா எங்க மாமனாரும் வந்தாங்க, அவங்களையும் வச்சு நல்லபடியா அவங்களுக்கு வந்து 3 மாசமா வந்து பெட்ல இருந்து இறந்தனால வந்து நான்வெஜ் எதுவுமே வந்து அவங்க சாப்பிடல. பட் ஃபர்ஸ்ட் வருஷம் நான் வெஜ் மட்டும் தான் வச்சு கும்பிட்டேன். இந்த ரெண்டாவது வருஷம் நான்வெஜ் எல்லாம் வச்சு கும்பிட்டேங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்லபடியா கும்பிட்டேன். எங்க மாமனார் இருந்தாங்கிறதுனால எல்லாரும் நல்லபடியா கும்பிட்டோம். எங்க மாமனார், என் வீட்டுக்காரு, என் பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து போய் காக்காக்கு போய் சாப்பாடு வச்சுட்டு வந்தாங்க. அது காக்காவுமே நல்லா சாப்பிட்டுச்சு. அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் டாடா.